உலகமெங்கும் பரவி வாழ்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விதையாய் விழுந்த மாவீரர்களின் கதையே எமது இனத்தின் வரலாறு என்பதற்கு ஏற்ப தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்ச்சிக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தியாக மறவர்களை போற்றுகின்ற மாவீரர் நாள் நிகழ்வானது உலகம் முழுமைக்கும் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் பரவி வாழ்கிறார்களோ, தமிழ் தேசிய உணர்வில் திளைக்கின்றார்களோ அங்கெல்லாம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. மாவீரர் நாள் அனுசரிப்பு என்பது அவர்களினுடைய தியாக உணர்வுகளை சுமந்து அவர்களினுடைய உன்னத கனவாக இருக்கின்ற தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்ச்சி என்கின்ற பாதையை நோக்கி ஒவ்வொரு வருடமும் தன்னால் இயன்ற அளவிற்கு அந்த விடுதலை களத்தை செம்மைப்படுத்துவதற்கும் செழுமைப்படுத்துவதற்குமான பணியை, களப்பணியை செய்வதுதான் மாவீரர்களுக்கான மாவீரர் நாள் கொண்டாடுவதனுடைய அனுசரிப்பதனுடைய உன்னத கடமை. தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்ச்சி என்பது 2009க்கு முன்னதாக வரை களத்தை பொறுத்தும், 2009 இனப்படுகொலைக்கு பிறகு உலகமெங்கும் இருக்கின்ற அரசியல் புலத்தை பொறுத்தும் அமையப்போகிறது என்ற சர்வதேச அரசியலாக மாற்றப்பட்டு இன்று நிலை கொண்டு நிற்கின்றது. இங்கே அரசியல் என்பது எந்த நாட்டில் என்ன நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சர்வதேச முடிவானது அந்தந்த நாட்டினுடைய பிரதி உபகார பலனை எதிர்பார்த்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாடு அது தன்னுடைய வியாபாரம் பாதிக்கப்பட்டால் அந்த நாடு சொல்றதை கேட்காம போயிடும். அந்த வியாபாரம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு அந்த நாடு சொல்றதை கேட்கும். அப்போ தனித்தமிழீழ சோசலிச குடியரசு என்பது இந்தியாவினுடைய இசைவு இல்லாமல் தெற்காசிய பிராந்தியத்தில் மலர்வதற்கான வாய்ப்பு இல்லை என்பது சர்வதேச சந்தை அரசியலை பொறுத்தவரை உண்மையாகி நிற்கின்றது. அதே போல இந்திய பெருநிலத்தில் தாய் தமிழர்கள் நிறைந்து வாழ்கின்ற தமிழர்களினுடைய பூமியாக இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய இசைவு இல்லாமல், அதிகார மையம் இல்லாமல் இந்தியா என்கின்ற பெருநிலம் ஒருபொழுதும் தனித்தனிமையில சோசலிச குடியரசிற்கான இசைவிற்கான வழியை வகுக்கப் போவதில்லை. 2009 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய சக்தியை வைத்து இந்திய ஒன்றியம் அதிகாரத்தில் இருந்தது போன்ற ஒரு நிலை வரும் பொழுது தமிழ்நாடு சொல்லுகின்றதை கேட்கின்ற ஒரு நிலைக்கு அமரும். அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டிய அதே சூழல்ல உலகமயப்படுத்தப்பட்ட இந்த ஈழ அரசியலை நோக்கிய நகர்வுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லாமல் எல்லோரும் ஒருமித்த குரலில் எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல இன்னைக்கு புலம்பெயர்ந்த தேசங்கள்ல ஒரே நாட்டுல 9 இடங்கள்ல, 10 இடங்கள்ல, 4 இடங்கள்ல, 3 இடங்கள்ல வெவ்வேறு அமைப்புகளாக வெவ்வேறு பிரிவுகளாக இருந்து மாவீரர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வானது நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு ஒட்டுமொத்த இனத்திற்குமான நாட்டை சமைப்பதற்காக போராடி உயிர் நீத்தவர்களினுடைய நினைவு அவர்களினுடைய கனவை சுமந்து நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு ஒரே நாட்டில் பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து நின்று பல்வேறு சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் பிரிந்து நிற்கிறோம், நாங்கள் அவங்களோட சேர்ந்து நிற்க மாட்டோம், அவங்களோட நிற்க மாட்டோம் என்ற பிரிவினையின் அடிப்படையில் அவரவர்களினுடைய உள்ள கிடக்கைக்கு ஏற்றாற்போல் மாவீரர் நாளை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் தேசிய தலைவர் அவர்கள் விரும்பியது இதுவா? இந்த பிரிவினைகளின் அடிப்படையில் அந்தந்த இடங்களில் அவரவர்களினுடைய சக்திக்கு உட்பட்டு மாவீரர் நாளை நடத்த வேண்டும் என்றால் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து தனித்தமிழீழ சோசலிச குடியரசை கோருகின்ற நாள் எந்த நாளில் அமையப்போகிறது என்கின்ற ஒரு கேள்வி பிரதானப்படுகிறது. ஏன்னா நீங்க உலகளாவி பரவி வாழ்கிறோம். உலகளாவி நமது கோரிக்கையை ஒரே நேரத்தில் ஒரே சிந்தனையில் ஒரே குரலாக எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு கனடாவில் மாவீரர்களினுடைய அந்த இனப்படுகொலை நினைவு தூண் அமைக்கப்பட்டிருக்கு. அதே இடத்துல புலிகளினுடைய கொடி அறிவிக்கப்பட்ட அந்த நாள்ல அந்த பிராம்டன் அந்த நகரத்தினுடைய மேயர் அவர் கொடியை ஏற்றி வைக்கிறாரு. ஏற்றி வைத்து அவர் உரை நிகழ்த்துகிறாரு. இது ஒரு பெரிய வரலாற்று ரீதியான மாற்றம். இந்த மாற்றத்தை உலகத் தமிழரின் உரிமை குரல் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு முன்னின்று நடத்தியதாக செய்திகள் வருகின்றது. உண்மையில் அது போன்ற ஒரு நிகழ்வை நடத்தியமைக்காக அந்த அமைப்பிற்கு எமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களையும் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் நாம பல்வேறு அமைப்புகளாக இருந்து ஒவ்வொன்றையும் முன்னெடுப்பது ஈழ நிலத்தில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தியாக மறவர்களுக்கு செய்கின்ற நன்றி கடனா அல்லது அவர்களினுடைய சித்தாந்த சிந்தனைக்கு எதிரானதா என்கின்ற கேள்வியை ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. இங்க தமிழ் தேசிய அரசியல் அதிகாரத்தின் உயரத்திற்கு வர வேண்டும், அது அவசியம் நடக்க வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் அதிகாரத்தின் உயரத்தை அடையாவிடில் நாம உலக அரசியலை என்ன புரட்டி போட்டாலும் இந்தியாவை மாற்றம் கொள்ளுகின்ற நிலைக்கு மாற்ற வைக்க முடியாது. அப்போ நமக்கு உலகத் தமிழர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற மிக முக்கியமான உயிர்கடமை தமிழ் தேசிய அரசியலை இந்த தாய் நிலத்தில் அதிகாரத்தை நோக்கி நகர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த நிலத்துல இருக்கிறவங்களுக்கும் இருக்கு, புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்களுக்கும் இருக்கு. இது ஒரு கடமை. அதே நேரத்துல ஒவ்வொரு நாட்டிலும் பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து இருக்கின்ற பல்வேறு அமைப்புகளாக இருக்கின்ற ஈழத்தமிழர்களினுடைய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரலில் நீங்க பல்வேறு போரம் வச்சுக்கோங்க, தனித்தனியா போரம் வச்சுக்கோங்க, தனித்தனியா நிகழ்வுகளை நடத்திக்கோங்க, தனித்தனியா என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆனா தனித்தமிழ் சோசலிச குடியரசு நாடு மலர்ச்சிக்கான கோரிக்கையின் அடிப்படையில் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு ஃபெடரேஷன் அமைப்பாக நீங்கள் திரண்டு இந்த கோரிக்கையை நீங்கள் வைக்காவிட்டால் இந்த சந்தை மயப்படுத்தப்பட்ட, அதாவது பொருளாதார சந்தை மயப்படுத்தப்பட்ட உலக அரசியலில் தனித்தமிழீழம் என்கின்ற கோரிக்கையானது ஒரு உரத்த குரலோடு எழுப்பப்படாத கோரிக்கையாக மாறிவிடும். ஏன் என்றால் ஒரு அமைப்பு அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாம் முன்னுக்கு நிற்கும் பொழுது இன்னொரு அமைப்பு அமைதியாக இருப்பதும் மிகப்பெரிய சதி செயல்தான். இன்னொரு அமைப்பு செய்கிற பொழுது இன்னொரு அமைப்பு அமைதியாக இருப்பது மிகப்பெரிய சதி செயல்தான். இந்த இரண்டு அமைப்பு, ஒரு நாட்டில் இருக்கின்ற இரண்டு அமைப்பு, மூன்று அமைப்பு, நான்கு அமைப்பு, இப்படி எல்லா அமைப்புகளும் ஒருமித்த குரலில் ஒரு கோரிக்கை வைப்பதுதான் இந்த மாவீரர்களுக்கு நாம செலுத்துகின்ற அஞ்சலியினுடைய உண்மையான வடிவம், உண்மையான பெருமதி. மாவீரர்கள் வந்து இறந்து போனாங்க, ஆனா அவர்களினுடைய ஆன்மா, அவர்களுடைய விருப்பம், அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்படுத்திய உள்ள கிடக்கை இந்த உலகம் முழுமைக்கு சுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நீங்க வந்து மாவீரர்கள் இறந்து போயிட்டாங்க, தலைவரும் வந்து தலைவர் குறித்தான எந்த இதுவும் இல்லை, அதனால நம்ம இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு பாசாங்குக்காக ஒரு மாவீரர் நாள் நிகழ்ச்சியை நம்ம அனுசரித்து விட்டுட்டு அதை தொடர்ந்து தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்ச்சி என்கின்ற அந்த உயிர் அரசியலினுடைய பயணத்துல வந்து எந்தவித பங்களிப்பும் இல்லாம ஏதோ ஒரு இடத்துல தங்களுடைய உள்ள கிடக்கையை மட்டும் தங்களை தானேங்களே சமாதானம் செய்து கொண்டு அமைதியாக போய்விடலாம் என்று நினைப்பது இந்த மாவீரர்களினுடைய ஆன்மா உலகம் முழுமைக்கும் சுற்றி கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியாது, பூமியினுடைய ஒரு சுழற்சியில ஒரு பக்கத்துல இருக்கிறான்னு இன்னொரு பக்கத்துல போயிடும். பூமியினுடைய ஒரு அசைவுல வந்து ஒரு இடத்தில் எழுப்பப்படுகின்ற ஒளி அலையானது இன்னொரு இடத்திற்கு போயிடும். அப்போ மாவீரர்களினுடைய சிந்தனையும் மாவீரர்களினுடைய ஆன்மாவும் நாம ஈழத்துல மட்டும்தான் இருக்கு. ஈழத்துல இறந்து போன மாவீரர்களுக்கான ஆன்மா, அவர்களினுடைய சிந்தனை, அவர்களினுடைய அந்த அதிர்வுகள் அங்க மட்டும் இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. உலகம் முழுமைக்கும் வியாபித்து இருக்கின்றது. அப்ப அவர்களுடைய ஆன்மா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு, நாம செய்கின்ற செயலை கூர்நோக்கி கொண்டு இருக்கின்றது. ஒரு அமைப்பாக இருந்து வென்றெடுக்க வேண்டிய ஒரு விடுதலை பெருங்கனவை வந்து பல அமைப்புகளாக சிதைந்து நாம என்ன செய்ய போகிறோங்கிற கேள்வியை நான் அல்ல, எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து பேசுகின்ற நான் அல்ல, உங்களை சுத்தி திரிகின்ற மாவீரர்களினுடைய ஆன்மா உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றது. செய்யும் இந்த மாவீர தெய்வங்கள் வந்து இவர்களை எல்லாம் ஒரு அரசியல்ல ஓர்மைப்படுத்தும். இந்த தாய் நிலத்துல தமிழ் தேசிய அரசியலை அதிகாரத்தின் உடைய உயரத்தை நோக்கி கொண்டு செல்லும். இதெல்லாம் உறுதியாக நடக்கும். அந்த இதுல வந்து என்ன சொல்றது, ஒரே ஒரு தெய்வத்தினுடைய சிந்தனையே இந்த எல்லாத்தையும் செய்து முடிக்கின்ற வல்லமை இருக்கிறது என்றால், நாம் களத்தில் 50,000த்திற்கும் மேல 50,000த்திற்கும் மேற்பட்ட மாவீர தெய்வங்களை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம், வணங்கி அதை வந்து தொழுது கொண்டிருக்கிறோம். அந்த மாவீரர்களினுடைய ஆன்ம விருப்பம் கட்டாயம் இந்த பூமி பந்தில் நிறைவேறும். அந்த நிறைவேற்றத்திற்காக, அந்த ஆன்ம விருப்பத்திற்காக நம்மால் முடிந்த ஒவ்வொரு வருடமும் நாம மாவீரர் நாள் நிகழ்வை முன்னெடுப்பதும் அவர்கள் நினைவை போற்றுவதற்கும் மிக முக்கிய காரணம்னா, இந்த வருடத்துல தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்ச்சிக்கு என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு திட்டமிட்டுட்டு அதை நோக்கி உழைப்பதற்கான ஒரு சங்கல்ப நிகழ்வாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம உறுதியாக நினைக்கிறோம். அதே போல தமிழ்நாடு என்கின்ற பெருநிலத்தில் 2009க்கு பிறகு naam tamilar katchi என்கின்ற ஒரு கட்சி தொடர்ச்சியாக மாவீரர் நிகழ்வை மிகப்பெரிய எழுச்சியோடு நடத்தி கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த முறை காரைக்குடி என்கின்ற ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பெரும் நிகழ்வாக மாவீரர் நாள் நிகழ்வு நடக்க இருக்கின்றது. அந்த மாவீரர் நாள் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். அதே போல உலகமெங்கும் இருக்கின்ற நமது தொப்புள் கொடி உறவாக கருதப்படுகின்ற நமது உறவுகள் அனைவரும் மாவீரர்கள் தெய்வங்கள், அதாவது ஒவ்வொரு நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பல குலசாமிகள் இருக்கும். ஒரு ஊர்ல 10 பங்காளிகளுக்கு 10 குலசாமி இருக்கும், 100 பங்காளிகளுக்கு 100 குலசாமி இருக்கும். ஆனா ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இருக்கின்ற ஒற்றை குலசாமி நமது மாவீரர் தெய்வங்கள். அப்போ ஒரே குலசாமியை கும்பிடுகின்ற நாம அந்த குலசாமியினுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக ஒரே அமைப்பாக திரண்டு எதிர்வரும் காலத்தில் சர்வதேச அளவில் நமது அரசியல் அபிலாசைகளை தெரிவிக்க வேண்டும் என்பதை பதிவு செய்து இந்த புனித கனவை, தனித்தமிழீழ சோசலிச குடியரசு என்கின்ற புனித கனவிற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த எமது மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி அவர்களினுடைய நினைவை சுமந்து அவர்களினுடைய கனவை நோக்கி தொடரும் எமது பயணம் என்று உறுதிமொழியேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.